எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. தூத்துக்குடியில் எழுப்புதல் தீர்க்க தரிசன கூடுகை. முழு நேர ஊழியர்களுக்கும் மற்றும் வாலிபர்களுக்கும் சிறப்பு கூடுகை. நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினைந்து வெள்ளிக்கிழமை. முழு நேர ஊழியர்களுக்கு காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை. ஊழியர்கள் தங்கள் குடும்பத்துடன் பங்கு பெறவும்.
விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலை.
இதைத் தொடர்ந்து தலைமுறைகளை எழுப்பக்கூடிய வாலிபர்களுக்கான சிறப்பு கூடுகை. நாள் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை.
சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலையே, விட்டு கொடுக்கலை.
பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை.
சாத்தான் கையிலும் மனுஷன் கையிலும் விட்டு கொடுக்கலையே.
இடம் ரூபவதி பேலஸ், மில்லர்புரம், தூத்துக்குடி. இரண்டு நாட்களுக்கும் மதிய உணவு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, என்ன தேடி வந்தீ.
பதிவு கட்டணம் ரூபாய் ஐம்பது. அப்போஸ்தலர் ரெவரண்ட் எஸ் ஜோசப் பாலச்சந்திரன் அவர்கள்,
சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு.
மிஸ்டர் கிளாடி பால்,
ஒவ்வொருத்தரும் நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்க பேச.
காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ப்ராஃபட் Aaron Vinod.
Amen. This may be a small boundary.
இப்போ ஒரு சின்ன எல்லையா இருக்கலாம், ஆனா இந்த சின்ன எல்லைக்குள்ள.
Amen. But inside this boundary, Amen, no, nothing will prosper against you.
கலங்கின என்னை கண்டு கடல் மேல் நடந்து வந்து காற்றையும் கடலை அதட்டி கரை சேர்த்தீங்க.
சபை பாகுபாடற்ற கூடுகை. உங்கள் யாவரையும் அன்புடன் அழைக்கும் அப்போஸ்தலர் ரெவரண்ட் எஸ் ஜோசப் பாலச்சந்திரன் அவர்கள். தொடர்புக்கு nine seven eight nine six two one zero eight nine, nine nine four three one two three seven six three, nine six seven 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 five two six three.
கரை சேர்த்தீங்க.
God bless you.
அற்ப விசுவாச.